ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், துப்புரவு தொழிலாளர்களோட போராட்டத்தில் புளியந்தோப்பு மோகன் என்பவரை கடுமையாக விமர்சனம் செஞ்சு உங்களோட எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கீங்க. அந்த கடுமையான விமர்சனத்துக்கு என்ன சார் காரணம்?
விமர்சிச்சு நான் பதிவு போடலை. அவரை எனக்கு யாருன்னும் தெரியாது. ஆனா அவரை வந்து திட்டி தான் நான் பதிவு போட்டிருந்தேன்.
ம்.
அந்த திட்டுவது என்பது அந்த மொமெண்டினுடைய வெளிப்பாடு. ஒரு போராட்டத்துல உட்கார்ந்துக்கிட்டு முதல்வரை வந்து முதல்வரின் இறந்தா இங்கே உனக்கு இடம் கிடைக்காது, அங்கே இடம் கிடைக்காது என்பதும், மக்களிடம் போய் புண்ணியம் பாவம்னு பேசுவதும் வந்து அந்த கோரிக்கையை மட்டும் இல்லை. இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, முதல்வரை திட்டுறதுன்றது மட்டும் இல்லை, ஒரு கோரிக்கையை நிறுத்து போக செய்கிற வேலை அது. அது வந்து மக்களின் பக்கம் நிற்கிறோம் அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு எதிராக வேலை பார்த்து கொண்டிருப்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதா நான் பார்க்கிறேன். அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை என்றால், உனக்கு இங்கே இடம் கிடைக்காது, வா போ, உனக்கு அந்த இடத்துல இடம் கிடைக்காது, நீ செத்தா இங்கே போக மாட்டேன்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்காவிட்டால் நானுமே நாகரிகமான வார்த்தைகளோடு அவரை விமர்சிச்சிருப்பேன்.
அ அ ம். ம்.
அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த நாகரிகத்துக்கு இடம் கொடுக்கும் அளவுல அவங்களுடைய பேச்சு இருந்ததா அப்படிங்கிறதையும் உங்களை போன்றவர்கள் யோசித்து பார்க்கணும்.
இல்ல சார், பாதிக்கப்பட்டவர்கள் பேசுறாங்க, அவங்க சார்பா இருந்து பேசுறாங்க அப்படின்னும் போது இல்ல சார், இல்ல அவங்க அவங்க தரப்புல இருந்து பேசும்போது அவங்களோட மனவலிய வெளிப்படுத்தும் விதமா அந்த வார்த்தைகளை பார்க்கலையே நீங்க?
பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க இல்ல இல்ல, நீங்க இதுதான் தப்பு. இல்ல இல்ல, எப்படி அப்படி பார்க்க முடியும்?
ம்.
நீ போய் சாவுன்னு சொல்றது பாதிக்கப்பட்டவங்களுடைய இதுவா? நீ செத்தா உனக்கு இடம் கிடைக்காதுன்றது எந்த பாதிக்கப்பட்டவங்க பேசுனாங்க? எந்த துப்புரவு தொழிலாளர் இப்படி பேசினார்? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எவ்வளவு போராட்டங்கள், ஆசிரியர் போராட்டம் நடந்திருக்கு. இந்த துப்புரவு தொழிலாளர் போராட்டம் கூட ஏதோ இப்பதான் தனியார் மயமாக்கப்படுவது போல ஒரு போலி பிம்பத்தை அவங்க திருப்பி திருப்பி திரிக்கிறாங்க. ஒரு தனியாரிடமிருந்து இன்னொரு தனியாருக்கு போகுது, அதுல சம்பள பிரச்சனைகள் வருது, இதுல அரசு தலையிடணும். நிச்சயம் நம்ம சமூக நீதி பேசுற அரசு, திராவிட மாடல் அரசு, எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறத பேசுற அரசு இவர்களுடைய கோரிக்கையை கண்டிப்பா தீர்க்கணும். இப்ப நாளை இன்னைக்கு என் தெருல பிரச்சனைனா கூட நான் போய் நிக்கிறது முதல்ல அந்த ஏரியாவினுடைய தூய்மை பணியாளர் தான். அவன் அதுல மாற்றுக்கிறதே கிடையாது, அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது.
ம். ம்.
ஆனால் குழப்பத்தை உண்டாக்கணும்னு அங்கே உட்கார்ந்துகிட்டு அவருடைய வார்த்தையை தூய்மை பணியாளர்களுடைய வார்த்தையாக நீங்களும் கருதுவது வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வேதனை அளிக்குது. நீ அந்த போராட்டக்காரர்கள் ஒருவர், நீ ஒரு அவர் முதல்ல ஒரு தூய்மை பணியாளியா? அவர் கையில எதற்கு மைக் இருக்கு? நீ முதல்ல ஊடகமா, தூய்மை பணியாளரா, அல்லது வேற யாரும் உங்களை அனுப்பி வச்சு இப்படிலாம் பேசுனாங்களா? எனக்கு அந்த இது புரியல. ஆனால் அவருடைய அநாகரிகமான வார்த்தைகளை தூய்மை பணியாளர்களின் கோபமான வார்த்தையாக நீங்க சொல்வதே வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
சார், இது வந்து தனியார் கிட்ட இருந்து தனியாருக்கு போகுதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
தூய்மை பணியாளர்களின் கோபம் எப்படி?
NULMல இருந்து தான் இப்ப தனியாருக்கு போறதா அவங்க வந்து அவங்க தரப்பு சொல்றாங்களே, தூய்மை பணியாளர்கள் தரப்புலயும்
இல்ல இல்ல, தனியார்ட்ட இல்ல இந்த கான்ட்ராக்டுங்கிறதே அதிமுக பீரியட்ல கான்ட்ராக்ட் கொடுத்தது. அது இப்ப இன்னொரு தனியார் கம்பெனிக்கு போகுது. இவர்கள் யாரும் அரசு பணியாளர்கள் அல்ல, சரியா?
இல்ல சார், அரசு பணியாளர்கள்.
நீங்க எனக்கு என்னைக்கு அப்புறம் வேற என்ன, அப்புறம் எப்படி நீங்க தனியார் மயம் ஆகுதுன்னு இப்ப ஏதோ தனியார் மயம் ஆகுற மாதிரி சொல்லுவதே தப்பு இல்ல.
இல்ல சார், இதுக்கு முன்னாடி 10 மண்டலங்கள் வந்து தனியார் கிட்ட கொடுத்தது. இப்ப வந்து 2 மண்டலங்கள் கொடுக்கறதா தான் அவங்களோட குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, இது வந்து தனியாரிடம் தான் ஏற்கனவே இருக்கு. இதுதான் உண்மையான இது. அவங்களுமே இது நீங்க தூய்மை பணியாளர்களுமே ஒத்துக்குவாங்க. இப்ப சம்பளத்தை குறைக்கிறதும் அவர்களுடைய கிராஸ் சேலரியில இருக்கிற பிரச்சனையும் தான் இப்ப இருக்க சிக்கலை தவிர இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் ஒன்று சொல்றேன். நான் வந்து தனியார் மையத்திற்கு எதிரானவன். அதை வந்து இந்த ஹாஸ்பிட்டலை தனியார் மயமாக்கணும், ரயில்வே ஸ்டேஷனை தனியார் மயமாக்கணும்னு கூட பாஜக காரர்கள் பேசுவார்கள். எல்லா வித தனியார் மயத்திற்கும் எதிரானவன் தானா. ஆனால் எல்லாவற்றையும் அரசு இதாக ஆக்கும் பொழுது அரசுக்கு அதற்கான சேலரியை கொடுக்கறதுக்கும் அதற்கான பிஎஃப் எஃப் எல்லாத்தையும் கொடுப்பதற்குமான ஒரு வசதி அரசுக்கும் இருக்க வேண்டும்ங்கிறதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. இந்த கோரிக்கைகள் தீர்க்கப்பட வேண்டும்ங்கிறதுலையும் மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், இந்த கோரிக்கையில் என்னை போன்றவர்களுக்கு முழுதாக நாங்கள் இந்த திமுக அரசை முழுதாக ஆதரித்தாலும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றுங்கிற கோரிக்கையை நீங்க நிறைவேற்றலைன்னா வேற யாரும் நிறைவேற்ற மாட்டாங்கன்ற கோரிக்கையை தூய்மை பணியாளர்களின் இடத்திலிருந்து அரசிடம் நாங்களும் வைக்கிறோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த குழப்பவாதிகள், நேற்று நாம் தமிழர் கூட்டம் இதே மாதிரிதான் நடந்துச்சு. அரசை விமர்சிப்பது வேறு, கோபத்துல பாதிக்கப்பட்டவங்க. இப்போ ஒரு இது வந்து இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல அத்தனை பேர் இறந்த பொழுது கூட அரசு மீதோ அப்போது இருந்த முதல்வர் மீதோ கூட யாரும் இப்படி போய் நீ போய் சாவிய நீ போய் செத்தா இடம் கிடைக்காதெல்லாம் யாரும் பேசலையே. இது வரைக்கும் எவ்வளவு போராட்டம் நடந்திருக்கு, எந்த போராட்டத்தில் ஒரு முதல்வரை இப்படி பேசியிருக்கிறார்கள்? தயவு செஞ்சு சொல்லுங்க, நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. தப்புனா நான் திருத்திக்கிறேன். ஜெயலலிதா ஒரே நாள்ல 15,000 மக்கள் நல பணியாளர்களை நீக்கினாரு. யார் பேசினாங்க? நீங்க பண்ற தப்பு என்ன அப்படின்னா, இவரை தூய்மை பணியாளர் அந்த தனிநபரை நீலம்ங்கிற மைக்கை தாங்கிய நீலத்தின் பிரதிநிதியாக அங்கே நின்று கொண்டிருக்கிற அந்த தனிநபரை தூய்மை பணியாளர்களின் பிரதிநிதியாக நீங்க சித்தரிக்கிறதே தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது மாதிரி தான் நான் பார்க்கிறேன். அதுல வந்து எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
இதை மடைமாற்றி கொண்டு போறாங்க அப்படிங்கறது உங்களோட பாயிண்டா இருக்கா சார்?
ஆமா, இப்போ இது இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழல்ல ஒரு தரப்பு மக்களுக்கும் அரசுக்கும் இடையேயான பிரச்சனையில அரசுக்கு சரி பொதுமக்களுக்கும் சரி கோபம் விளைவிக்கிற மாதிரியோ இல்ல குழப்பத்தை விளைவிக்கிற மாதிரியோ அல்லது ஓவர் வில்லனைசிங் the situation இருக்குல்ல, ஓவராக வில்லனைஸ் பண்றது இருக்குல்ல, நீ என்ன பண்றது, நீ என்ன இது பண்றதுன்ட்டு நைட்லாம் உட்காந்து பாட்டு பாடுறது கூட அது அவர்களை வந்து உட்காந்து பாடுறாங்க. அதுல எல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் கேட்பது சரி, உங்களிடம் பத்திரிகையாளர் இல்லாம ஒரு தனிநபராக நான் கேட்கிறேன், எந்த போராட்டத்தில் முதல்வரின் மரணத்தை பற்றி இதுவரை பேசியிருக்கிறார்கள் மக்கள்? தயவு செஞ்சு சொல்லுங்களேன், தயவு செஞ்சு சொல்லுங்க. உங்களிடம் நான் ஒரு தனிநபராக நான் கேள்வி வைக்கிறேன், சொல்லுங்க.
அத
அப்புறம் நீங்க அமைச்சர் பேசின, நான் கூட தான் கோவப்பட்டேன், ஏன் அமைச்சர் இப்படி பேசுறாரு, நீலம்னு போட்டு ஒரு மைக் வருது, நீ உங்ககிட்ட பேச முடியாதுன்னு ஏன் அமைச்சர் இப்படி பேசுறாருன்னு எனக்கு கூட தான் கோவம் இருந்துச்சு.
அப்புறம் தான் பார்த்தா இந்த ஆள் இப்படி பேசி வச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் அமைச்சருக்கு தெரியாதா? நான் அமைச்சர் பண்றதுக்கு கரெக்டு தப்புன்றதுக்குள்ளே வரல. What rights you have to call yourself media? இப்படி பேசிட்டு நீ வந்து இந்த பக்கம் நின்னா நான் இந்த பக்கம் நின்னேன்னா மீடியா, இந்த பக்கம் நின்னேன்னா தூய்மை பணியாளர்னு ரெட்டை வேஷம் போடுவதற்கான இது என்ன? நீ தூய்மை பணியாளரும் கிடையாது, நீ மீடியாவா இல்லையான்றது உன் கையிலே விட்டுறேன் நான். யார் வேணாலும் மீடியா, நானும் மீடியா தான், நீங்களும் மீடியா தான், ஃபேஸ்புக்கு யூடியூப் சேனல் வச்சிருக்க எல்லாரும் மீடியா தான், அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. பட் நான் தூய்மை பணியாளரா, நீ தூய்மை பணியாளரா, இல்லை தூய்மை பணியாளர்கள்னு அதிகாரப்பூர்வ பிரதிநிதியா நீ? இன்னைக்கு பனையூர் பண்ணையார் கூப்பிட்டுருக்கிறாரு, நீ போயிருக்கியா? பனையூருக்கு போயிருக்கியா இன்னைக்கு நீ? இல்லை இல்லை, நீ இப்போ வந்து நீ தூய்மை பணியாளரும் கிடையாது, பிரதிநிதியும் கிடையாது. Then on what basis you are there? And இது வந்து இவ்வளவு மோசமான அரசை, முதல்வரை மீது இவ்வளவு மோசமான ஒரு ஏசலை, விமர்சனம் கூட இல்லை. அது எப்படி இருக்குன்னா பாவம் புண்ணியம் சாபம். நீலம் தன்னை ஒரு முற்போக்கான நிறுவனமா காட்டிக்குது, சரியா? அங்கே உட்காந்துட்டு பாவம் புண்ணியத்தை பத்திலாம் பேசுற நீ. அப்ப வந்து மோடிக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? மோடி எழுதியிருக்கிறாரு, கக்கு சொல்றவெல்லாம் புண்ணியத்துக்காக தான் ஆசைப்பட்டு கக்கு சொல்றான்னு மோடி எழுதியிருக்கிறாரு. நீயும் அதே புண்ணியத்தை பேசுனீங்கன்னா மோடிக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? மோடி அனுப்புனாரா ஒன்னா, நீலமும் இந்த காவியும் ஒன்னா? புரியல எனக்கு. நீ முதல்ல பாவ புண்ணியத்தை பத்தி பேசுற, சரி பேசிக்க, நீ என்ன வேணா பேசிக்கப்பா. எதுக்கு நீ இந்த மாதிரி ஒருவருக்கு சாபம் கொடுக்குற மாதிரி, ஒரு தலைவருக்கு சாபம் கொடுக்குற மாதிரி நீ மரணத்தை பத்தி எல்லாம் பேசுற இது வந்து யாருக்குமே கிடையாதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ரெண்டு விஷயம், முதல்வர் மீதான தனிப்பட்ட தாக்குதல் மட்டுமில்ல, அந்த போராட்டத்தையும் அந்த போராட்டம் செய்கிற மக்கள் எல்லாமே இப்படி எண்ணத்துடன் தான் அங்கே அமர்ந்திருக்கிறாங்க மாதிரியான பிம்பத்தை ஊடகத்துக்கும் கொடுத்த வேலையை அந்த ஆள் வேணுனே செஞ்சிருக்கிறாரு. அதுல வந்து அதை வந்து வன்மையாக நம்ம மட்டும் இல்லை, போராட்டத்திற்கு சப்போர்ட் பண்ற எல்லாருமே வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷமத்தனமாக தான் அதை வந்து பார்க்கணுமே தவிர அதை ஒரு போராட்டத்தனமாக பார்ப்பது எந்த வகையிலும் அறிவுடைமையாகாது.
Sir okay sir. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களை பனையூர்ல சந்திச்சிருக்காரு. இதை பத்தி உங்களோட பார்வை சார்?
ம் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டா கூட வந்து நீங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து என்ன சந்திங்கன்னு தான் சொல்லுவார். அவரை பற்றி அவர் ஒரு அரசியல்வாதியா எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கணுமான்றது எனக்கு அதற்கு பதில் சொல்லணுமான்னு எனக்கு தெரியல. அதனால அது விட்டுருங்க. மற்ற எதிர்கட்சிகள் வராங்க, பேசுறாங்க, இதெல்லாம் அரசியலா பார்க்கலாம். இதை நீங்க எப்படிங்க அரசியலா பார்ப்பீங்க? ஒரு இடத்துல போராட்டம் நடக்குது, போராட்டம் பண்றவங்க நீ வீட்டுக்கு வந்துட்டு போப்பான்னு சொன்னா என்ன அர்த்தம் இது? இது வரைக்கும் நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? இப்ப கூட ஒர்க் ஃப்ரம் ஹோம் முழுசா கொடுத்த எல்லா ஆஃபீஸுமே கூட ஹைபிரிட் மாறிடுச்சு. நீ அப்படியாவது வாரத்துக்கு 2 நாள் வானா அது கூட வரமாட்டேன்னா இவர் அரசியலில் இருப்பதற்கே தகுதி இல்லாத ஒருவராக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
சார் ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப ஓகே.